ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, எனக்கும் துபாயில் ஒரு பொண்ணுக்கும் ரெண்டு பேருக்கு மேலே இருந்த உண்மையான ஒரு லெஸ்பியன் காதலை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் நம்ம சொல்ல போகிறோம். தயவுசெய்து நம்ம புதுசாக நம்ம வீடியோ பார்க்குறதா ஒரு லைக்கும் ஒரு கமெண்ட் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி நிறைய பேர் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிடுறீங்க, தயவுசெய்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சரி, டேரெக்டாக வாங்க, நம்ம கதைக்குள்ளே போயிடலாம். ஹலோ, என்னோடய பேர் வந்து எனக்கு ஜாஸ்மின்னு. நான் ஒரு பொண்ணு, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருப்பேன். எனக்கு வயசு வந்து கிட்டத்தட்ட 23 வயசு ஆகுது. உயரம் வந்து 5 அடி, எடை வந்து கிட்டத்தட்ட 60 கிலோ தான் இருப்போம். கொஞ்சம் குட்டையாக, மாநிறமாக, முடி வந்து கொஞ்சம் நீந்தலாம், நல்ல உடல் அமைப்புடன் சூப்பர் ஸ்ட்ரக்சராக இருப்பேன் நான். இடுப்புலாம் கொஞ்சம் அழகாக இருக்கும், முடியெல்லாம் கொஞ்சம் நீளமாக இருக்கும். கொஞ்சம் மாநிறமாக இருக்கிறதுனால நிறைய பேருக்கு எனக்கு பிடிக்கும். பார்க்க ரொம்ப அழகாக இருப்பேன். எனக்கு சிறு வயதுலேருந்து எனக்கு வந்து வயசான ஆன்ட்டிங்களை பார்த்து ரொம்ப ரொம்ப எனக்கு ஈர்ப்பு அதிகம். ஏன்னா எனக்கு ரொம்ப லெஸ்பியன்னாலே நான் காலேஜில் படிக்கும்போதும் சரி, ஸ்கூலில் படிக்கும்போதும் சரி, எங்கள் டீச்சருங்களை நான் அவ்வளோவா சைட் அடிப்பேன். நான் எப்படியாவது ஒரு வயசான ஒரு ஆன்ட்டியை தான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஈர்ப்பு எனக்கு. எனக்கு வீட்டில் வந்து நானும் எங்கள் அண்ணன் மட்டும்தான் இருக்கோங்க. வீட்டில் வந்து 2 பசங்க தான். பட் எனக்கு வந்து என் பசங்கனாலே பிடிக்கவே பிடிக்காது, பசங்கனாலே அலர்ஜி. நான் வந்து சென்னையில் வந்து ஒரு தனியார் ஐடி பார்க்கில் வந்து நான் வந்து வேலை செஞ்சுட்டு இருக்கேன். நான் எப்படியாவது ஒரு வயசான ஒரு ஆன்ட்டியை தான் நான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப நாள் ஆசை. எப்படியாவது நான் நிறைவேற்றணும்னு தான் சொல்லிட்டு என் கனவோட கனவாக நான் வாழ்ந்துன்னு இருக்கேன். சென்னையில் ஒரு ஐடி கம்பெனியில் நான் வேலைக்கு செஞ்சேன். நான் இன்ஜினியரிங் முடிச்சிட்ட உடனே அப்பா அம்மா கூட நான் வந்து ஜாலியாக போயிட்டு வந்துன்னு இருக்கேன். எங்கள் அப்பா அம்மா வந்து செம்ம ஸ்ட்ரிக்ட்டு. நான் எப்படியாவது ஃபாரின் போகணும்னு சொல்லிட்டு நான் இப்போது ஆஃபீஸ்லேயும் நிறைய வாட்டி ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன். சில நேரம் அம்மா வீட்டில் இல்லாத போது நானே வந்து அம்மாவோட ட்ரெஸ்லாம் எடுத்து எடுத்து போட்டுப்பேன் நான். அதே மாதிரி அதிகமாக நான் வந்து கை வேலை பார்த்துட்டே இருப்பேன் நான். என் வீட்டில் யாரும் இல்லாத அதே மாதிரி அதிகமாக நான் அந்த மாதிரி படம்லாம் நான் இப்போ ரொம்ப அதிகமாக நான் பார்ப்பேன். அப்பப்போ வெஜிடபிள்ஸ் இருந்துச்சுன்னா வெஜிடபிள்ஸ் வச்சுலாம் நான் என்னோடய சந்தோஷத்தை வந்து நான் போக்கிடுவேன். எனக்கு வந்து ஆஃபீஸில் வந்து ஒரு அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்துச்சு. இந்த மாதிரி வந்து ஃபாரின் போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது, நீ சவுதிக்கு போறியான்னு கேட்டாங்க. சரி சரி நான் சவுதிக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிவிட்டு ஒரு நாள் நான் போயிட்டு மேக்கப்லாம் ஃபேஷியல்லு, த்ரெட்னிங்கு, லைனிங்கு, மேக்கப்பு என்னென்ன பண்ண முடியுமோ எல்லாமே பண்ணிட்டேன். ஏன்னா வந்து எனக்கு சவுதிக்கு போகிறதுக்கு எனக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிச்சு. இந்த சான்ஸ் விட்டால் எனக்கு வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு போகிறதுக்கு முடிவு பண்ணிட்டேன். செப்டம்பர் ஃபஸ்ட் வீக்கு அப்படின்னு சொன்னாங்க. சரி, நானும் வீசாலாம் புக் பண்ணிட்டு ஃப்ளைட் டிக்கெட்லாம் புக் பண்ணிட்டு புது ஹேர் ஸ்டைலில் செம்ம யங்காக இருக்கிறதுனால நல்லா மேக்கப் பண்ணிட்டு நானும் கிளம்பிட்டேன். நான் அங்கே என்ன சொன்னாங்க, அங்கே போன உடனே ஒரு பொண்ணு ஒன்று டிரைவிங் வருவாங்க, அவங்க தான் உன்னை பிக்கப் பண்ணுவாங்க. ஏன்னா அங்கே வந்து பொண்ணுங்க கூட இருக்கலாம் டிரைவிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூல்ஸ் வந்துச்சான். அதனால் அங்கே போனால் விஜிதான்னு ஒரு பொண்ணு, அவளும் பார்த்தா கொஞ்சம் வயசான ஒரு 30+ மாதிரி தான் தெரிஞ்சிச்சு. எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிச்சு. அவங்க மாநிறமாக இருந்தாங்க.
வயசு கேட்டால் 32ன்னு சொன்னாங்க. ஹைட் பார்த்தா 5 அடி, செம்ம நாட்டுக்கட்டை. கையில் பார்த்தா சிகரெட் அடிச்சுன்னு இருக்காங்க. என்ன மேடம் இங்கே சிகரெட் அடிச்சின்னு கேட்டால், இங்கெல்லாம் ரொம்ப நார்மல் தான்மா, இங்கே வெயில் தான் கொஞ்சம் அதிகம் சவுதியில், ஏசியில் இருக்கணும், கொடை வச்சுக்கணும், தண்ணி பாட்டில் வச்சுக்கணும்னு சொல்லிட்டு நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் சொன்னாங்க. சரி சரின்னு சொல்லிட்டு நானும் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறம் விஜி மேடம் தான் வந்து காரில் எனக்கு கூட்டின்னு போனாங்க. நானும் விஜி மேடமும் காரில் போகும்போது பேச ஆரம்பிச்சிட்டோம். என்னம்மா புதுசாம்மா சவுதிக்குன்னு கேட்டாங்க. ஆமாம் மேடம், இதுதான் எனக்கு முதல் தடவை அப்படின்னு சொன்னேன். நல்லது தான், இங்கே வெயில் கொஞ்சம் அதிகம், வெளில போகும்போது தண்ணீர் பாட்டிலு, கொடை, மேக்கப் ஐட்டம்ஸ்லாம் எடுத்துகிட்டு போன்னு சொன்னாங்க. சரி சரி அக்கா, நீங்கள் எத்தனை வருஷமாக இருக்கீங்கன்னு கேட்டேன். நான் ரொம்ப வருஷமாக இருக்கேன், வீட்டுக்கு போகிறதே இல்லை, வீட்டில் வந்து எனக்கும் என் புருஷனுக்கும் பிரச்சனை, அதனால தான் நான் இங்கே ஓடி வந்துட்டேன் சவுதிக்கு, இங்கே வந்து நான் தனியாக தான்மா இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி சரி ஓகே அக்கா, உங்களுக்கு ஏதாவது கல்யாணம் கில்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்டேன். இல்லை இல்லை அப்படின்னு சொல்லிட்டான். சரி எந்த ஊர் காலேஜில் நீங்கள் படிச்சீங்கன்னு கேட்டாங்க. நான் வந்து சென்னையில் தான் படித்தேன் அப்படின்னு சொன்னேன். எப்படி இருக்குது இங்கே லைஃபு சவுதியில் அப்படின்னு கேட்டதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குதுன்னு சொன்னாங்க விஜய் அக்கா. கடைசியாக எப்போ ஊருக்கு போனீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, நான் வந்து 2 வருஷத்துக்கு ஒரு வாட்டி, எனக்கு ஒரே ஒரு பையன் மட்டும் இருக்கான்பா, அவளை மட்டும் நான் பார்க்க அப்பப்போ போவேன், கவலைப்படாத, நீயும் வந்து அப்பப்போ போகலான்னு சொல்லி ஒரு ஆறுதல் சொன்னேன். இங்கே வந்து நீ நல்லா அழகாக இருக்க அப்படின்னு சொல்லி என்னை வந்து ரொம்பவே வர்ணிச்சாங்க விஜய் அக்கா. எனக்கு அவ்வளோவா சந்தோஷமாக இருந்துச்சு. சரி அப்பார்ட்மெண்ட்டில் தான் நான் தங்கணும், அப்பார்ட்மெண்ட் கூப்பிட்டு போங்கன்னு சொல்லிட்டு என் அட்ரஸ் அந்த விஜய் அக்கா கிட்ட, டிரைவர் அக்கா கிட்ட கொடுத்தேன் நான். அக்கா வந்து போய் பார்த்தாங்க. அங்கே பார்த்தா மேனேஜர் வந்து வெளில போயிட்டு இருந்தாங்க சாப்பிட்றதுக்கு. வரத்துக்கு ஒரு 2-3 மணி நேரம் ஆகும்னு சொன்னாங்க. மதியானம் டைம் வெயில் வேறு, அதனால் வெளியிலும் நிற்க முடியல. அக்கா என்ன சொன்னாங்க, பக்கத்தில் தான் நான் வந்து ரூம் தங்கியிருக்கேன், என் ரூம் வேணால் வந்து தங்கிட்டு போறியா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. சரி சரி ஓகே விஜிக்கா, நீங்கள் வேணால் நம்ம ஊர் ஆளாக போயிட்டீங்க, தமிழாலாம் கண்டிப்பாக நீங்கள் சொன்னீங்க கரெக்டாக தான் இருக்கும், நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரூம் போனேன் நான். அவங்க ரூம் பார்த்தா ரொம்ப அழுக்காக இருந்துச்சு. ஏன்க்கா யாருமே இல்லையான்னு கேட்டேன். எங்கள் அம்மா சவுதியில் வேலை கொஞ்சம் இங்கே கொஞ்சம் கஷ்டம்னால பொண்ணுங்களாம் வேறு வேலைக்கு போயிடுறாங்க, அந்த மாதிரி இந்த மாதிரி வேலைக்கு போயிடுறாங்க, மசாஜ் வேலைக்கு, அதில் கொஞ்சம் காசுனால. பட் எனக்கு வந்து பசங்க அங்கே மசாஜ் போனால் பசங்க வருவாங்க, எனக்கு பசங்களை வந்து உடன்பாடு இல்லை, நான் ஒரு பொண்ணுனால எனக்கு பொண்ணு மேலே தான் ஈர்ப்பு, அதனால தான் நான் அங்கேயும் போகிறது இல்லைன்னு சொல்லிட்டு ஜாலியாக செம்ம ஃப்ரெண்ட்லி ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் நான் போயிட்டு ரெஸ்ட் ரூமில் போயிட்டு குளிக்க போனேன். போய் குளிச்சுட்டு டவலோடு வந்து பார்த்தா அக்கா வந்து என் மேலே ரொம்ப காதல் வந்துச்சு போல இருக்குது. டக்குன்னு வந்து என்ன இவ்வளோ அழகாக இருக்கியம்மா, இவ்வளோ சூப்பராக இருக்கம்மா, நீ செம்ம ஃபிகர்மா அப்படின்னு சொல்லிட்டு என்னை வர்ணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி அதுக்கப்புறம் நானே சொல்லிட்டேன், அக்கா நானே ஒரு லெஸ்பியன் தான் அக்கான்னு சொல்லிட்டு அக்கா ஷாக் ஆகிட்டாங்க. ஏம்மா இது ஏம்மா இவ்வளோ நேரமாக நீ சொல்ல, நானும் ஒரு லெஸ்பியன் தாம்மா, இவ்வளோ நாளாக வந்து நான் வந்து தன் கையை தனக்கு உதவி இதவே நான் வேலை செஞ்சுட்டு இருந்தேன், இப்போ நீயும் வந்துட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது வாமான்னு சொல்லிட்டு கிச்சனில் போயிட்டு கேரட் இருந்துச்சு, அதுக்கப்புறம் ஒரு குக்கும்பர் இருந்துச்சு, ரெண்டு எடுத்துகிட்டு வந்து ஜாலியாக நானும் அக்காவும் மாற்றி மாற்றி என்ஜாய் பண்ணிட்டு அன்றைக்கி நைட்டு ஃபுல்லாக விளையாடி எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே ரொம்ப நாள் சந்தோஷத்தை வந்து அப்போது வந்து போய்க்கிட்டோம். அக்கா வந்து சொல்லிட்டாங்க, இனிமேல் நீ அங்கே போகாதம்மா அப்பார்ட்மெண்ட்டுக்கு, நான் தனியாக தான் இருக்கேன், எங்கள் ஹஸ்பண்டும் இல்லை, நானும் லெஸ்பியனாக மாறிட்டேன், நீயும் லெஸ்பியன்னு சொல்கிறேன், நீ எதுக்கு போய் அங்கே போய் தங்கிட்டு யாரும் இல்லாமல் அனாதையாக இருக்க போகிற, சவுதி வேறு உனக்கு புதுசுன்னு சொல்கிறேன், நீ ஏன் எங்கள் கூட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு விஜயக்கா என்கிட்ட சொன்னாங்க. சரி அக்கா, நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான் இருக்குது. எனக்கு வந்து இங்கே நான் வந்ததே வந்து சவுதி வந்து ஏதாவது ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணணுன்னு தான் வந்தேன். ஏன்னா எங்கள் ஊரில் வந்து இதெல்லாம் ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க எங்கள் வீட்டில். எனக்கு வேறு வழி இல்லாமல் தான் வந்தேன். பார்த்தா கடவுளாக குத்து உங்களுக்கு அனுப்பிச்சிருக்காங்க விஜயக்காவை. நான் உங்களே கல்யாணம் பண்ணிட்டு இங்கேயே இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன்க்கா. 2 வருஷத்துக்கு ஒரு வாட்டி வேணால் நம்ம வந்து வீட்டுக்கு போயிட்டு தமிழ்நாட்டுக்கு போயிட்டு ஜாலியாக இருந்துட்டு வந்துடலாம். பட் 2 வருஷம் நம்ம இங்கேயே ரூம்லேயே இருக்கலாம், ஹாப்பியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு நானும் விஜிதா அக்காவும் அங்கேயே கல்யாணம் பண்ணிட்டு ஹாப்பியாக இருக்கோம். இப்போ 2 வருஷம் போயிடுச்சு. திருப்பி நாங்கள் தமிழ்நாடுக்கு வரலாம்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு தமிழ்நாடுக்கு வந்து என்ன நடக்குது, என்ன ஏது நடக்குதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு நெக்ஸ்ட்டு பார்ட்டில் சொல்கிறேன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் ஒரு கமெண்ட் போடுங்க. நன்றி, வணக்கம்.